Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
மலச்சிக்கலுக்கு எந்த ஒரு பக்க விளைவுமின்றி இயற்கையான தீர்வு ராஜ்லாக்ஸ் கேப்சூல். தொடர்புக்கு nine six double zero four two six five double zero.
சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
இந்நிலையில் நம்மோடு நமது ஆசிரியர் அவர்கள்.
நம்ம என்ன டேக் அவே அருண், இதில் வந்து ஒன்லைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, we are in the war. அதுதான் வந்து இதனுடைய ஒன்லைன். இது வந்து ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கோ ஒரு ஒன் டைம் அட்டம்ப்டோ ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது முடிஞ்சு போன விஷயமோ கிடையாது. எப்படி நமக்கு வந்து பங்களாதேஷ் போருக்கு வந்து ஒரு முழுமையான ஒரு போர் இருந்ததோ அந்த மாதிரியான இடத்துக்கு நம்ம நகர்ந்துட்டோம் அப்படிங்கிறது தெரியுது. ஏன் அப்படின்னா, நாம் ரொம்ப தெளிவாக நம்முடைய ஆப்ரேஷன் சிந்தூர் ஆரம்பித்த உடனே நம்முடைய செய்தியாளர் சந்திப்பில் வெளியுறவுத்துறை வந்து ரொம்ப தெளிவாக அழுத்தம் திருத்தமாக ஒரு விஷயம் சொல்லிச்சு. நாமல் பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தவில்லை. யாரு? பாகிஸ்தான் பொதுமக்கள் மீது. இரண்டாவது, இராணுவ நிலைகள் மீது தாக்குதல் நடத்தவில்லை. தாக்குதல் நடத்தின ஒன்பது இடங்களும் பயங்கரவாத முகாம்கள் மட்டும்தான் அப்படின்னு சொன்னோம். பாகிஸ்தான் ஒரு பொய்யான தகவலை அல்லது பாதி தகவலை சொல்லிச்சு. எப்படின்னா, குழந்தைகள் பெண்கள் எல்லாமே பலியானாங்க அப்படின்லாம் சொல்லிச்சு. அது என்னன்னா, அந்த பயங்கரவாத பயிற்சி முகாம்ல இருந்த பெண்கள், பயங்கரவாத பயிற்சி முகாம்ல இருந்த குழந்தைகள், அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இது வந்து பயங்கரவாதிகளுடைய குடும்பம். அப்ப நம்ம அப்படி புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து காமன் மேன் ஏதோ வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு லேடி, பாவம் விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க ஒருத்தங்க, அந்த மாதிரி போனாங்க அப்படிங்கிற மாதிரியான கதைகள் கிடையாது. அது வந்து பயங்கரவாத முகாம்களில் இருந்தவங்க தான் பலியானாங்கன்னு பார்க்குறோம். அது நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த ஒன்பது தாக்குதலை மட்டுமே கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் நூறு பேர் உயிரிழந்திருப்பார்கள் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சது. நம்முடைய அப்பாவி இருபத்தாறு உயிர்கள் பலியானதற்கு நான்கு மடங்கு அதிகமாக குறைந்தபட்சம் நூறு உயிர்கள் வந்து பயங்கரவாதிகளின் உயிர்கள். அதான் ரொம்ப முக்கியம். நம்முடைய நம்மகிட்ட பலியானது வந்து இருபத்தஞ்சு பிளஸ் ஒன்னு அப்பாவிகளுடைய உயிர்கள். ஆனால் அங்கு பலியானது நூறு பயங்கரவாதிகளுடைய உயிர்கள். நூறு பயங்கரவாதிகளுடைய உயிர்கள் அப்படிங்கிறது என்ன நம்ம பார்க்கணும்னா, அது ஆயிரக்கணக்கான உயிர்களை பலி கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புள்ள உயிர்கள். அதான் ரொம்ப முக்கியம். நாளைக்கு அவர்கள் எல்லாம் உயிரோடு இருந்திருந்தார்கள் என்றால் அவர்கள் இந்தியாவில் ஜம்மு காஷ்மீர் பகுதியில், ராஜஸ்தான்ல, பஞ்சாப்ல, இது மாதிரியான இடங்கள்ல ஊடுருவி, குஜராத் உட்பட பல இடங்கள்ல ஊடுருவி அவர்கள் இந்திய உயிர்களை பலி கொள்வதற்காக காத்திருந்தவர்கள் அப்படிங்கிற மக்கள் இந்தியாவுக்கு எதிராக போரை தொடர்ந்து பார்க்கிறோம். அப்ப நாம பயங்கரவாத முகாம்களில் மட்டும் தாக்குதல் நடத்தினா பத்தாது. ஆனால் நம்ம அப்படி செல்ஃப் ரெஸ்ட்ரிக்டா தான். மறுபக்கம் இவர்கள் பாகிஸ்தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தது அப்படின்னா, எல்லை பகுதியில ரஜோரி மாதிரி பூஞ்சி மாதிரியான பகுதியில எல்லை கட்டுப்பாட்டு கோடு அருகே கண்மூடித்தனமான தாக்குதல் நடத்தி கொண்டு வந்து பார்க்கிறோம். கிட்டத்தட்ட பதிமூணுல இருந்து பத்தொன்பது உயிர்கள் வரைக்கும் அப்பாவி உயிர்கள் இந்த இரண்டு நாள்கள் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ள பலியாயிருக்குது. நம்ம ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி பலியான இருபத்தாறு உயிர்கள் தனி. இது நம்முடைய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளா இருக்கக்கூடிய, ஆடு மாடு மேய்ப்பவர்களா இருக்கக்கூடிய, அப்பாவிகளாக இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட பத்தொன்பது உயிர்கள் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இந்திய உயிர்கள் வந்து பலியாயிருக்குன்னு பார்க்கிறோம். இது பாகிஸ்தான் கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாம ராணுவ நிலைகள் மீது கூட தாக்குதல் நடத்தாம கண்மூடித்தனமாக எங்கெங்கெல்லாம் சிவிலியன்கள் இருக்கிறாங்களோ அதை பார்த்து பார்த்து இந்த பகீர் வந்து ஒரு ஒரு கொடூரமான ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அதனால இந்திய அப்பாவிகள் பலியாயிருக்கு. அதனால நாம வந்து கொஞ்சம் கூட பொறுக்காம ரொம்ப தெளிவா நிதானமா ஆழமா யோசிச்சு பாகிஸ்தானுடைய ராணுவ நிலைகள்ல தாக்குதல் நடத்த ஆரம்பித்து விட்டோம். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நாம வந்து நம்முடைய கட்டுப்பாட்டை குறைத்து கொண்டு தளர்த்தி கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி நம்ம ராணுவ நிலைகள்ல தாக்குதல் நடத்துறோங்கிற பார்க்கணும். பாகிஸ்தானுடைய ராணுவ நிலைகளின் மீது இந்தியா தாக்குதல், அது ஒன்று இரண்டு இடங்கள் அல்ல. பாகிஸ்தானுடைய ராணுவமே ஒப்புக்கொண்டது போல கிட்டத்தட்ட பதினஞ்சு ட்ரோன்கள் வந்து நம்ம இஸ்ரேல் மேடு, இஸ்ரேலால தயாரிக்கப்பட்ட நாம வாங்கி இருக்கக்கூடிய ட்ரோன்கள் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு ட்ரோன்கள், ஆள் இல்லாத ட்ரோன்கள். நாம வந்து அதை ஏவி விட்டுறோம். அது வெற்றிகரமான நூறு சதவீத வெற்றி. அது வெற்றி வாய்ப்பை எற்றி வெற்றி இலக்கை தவற விட்டா கூட நமக்கு எதுவும் இழப்பு கிடையாது அந்த ட்ரோனை தவிர. அப்படி நடத்துனதுல அவர்கள் கிளைம் பண்ணிக்கிட்டது வந்து பனிரெண்டு இடங்கள்ல நம்முடைய ட்ரோன்களை அவங்க வந்து முறியடிச்சிருக்காங்கன்னு அவர்களே ஒப்புக்கொண்டது. லாகூர்ல அவர்களுடைய விமான தாக்குதல், வான் தடுப்பு டிஃபென்ஸ், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அவர்களுடைய வான் தடுப்பு சிஸ்டத்தை வந்து நாம தாக்குதல் நடத்திருக்கிறோம். அது முறியடிக்கப்பட்டிருக்குது, அங்க வந்து உடைஞ்சிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அது அவர்களே ஒப்புக்கொண்ட, பாகிஸ்தானுடைய ராணுவ அதிகாரி ஒருத்தரை ஒப்புக்கொண்டது, லாகூர்ல வான் தடுப்பு சிஸ்டம் வந்து நம்மளால தடுக்க முடியல, இந்திய ட்ரோன்கள் வந்து அதுல நம்மளை மீறி நம்ம வந்து உள்ள வந்து நம்ம தான் பாக்குறோமே, அங்க பூரா சைனா மேடு. அதனால வந்து அந்த இருபத்தி மூணாம் புலிகேசி படத்துல வந்து அடா பாவி இது நீ பண்ணதா சொல்லவே இல்லையடா அப்படின்னு அந்த செயின் வந்து அத்துட்டு வருவார்ல வடிவேலு இருபத்தி மூணாம் புலிகேசி, அந்த மாதிரி அது வந்து பாகிஸ்தான் மேடு சிஸ்டம் அப்படிங்கிறனால நம்மளால ஈஸியா வந்து அதை தடுத்து தாண்டி நம்மளால உள்ள போக முடிஞ்சுது. அதன் மூலமாக லாகூருடைய வான் தடுப்பு பாதுகாப்பு சிஸ்டம் வந்து தகர்க்கப்பட்டிருக்கு. அதோடைய மெசேஜ் என்ன அப்படின்னா, லாகூர்ல இருந்து அவர்கள் தாக்குதல் நடத்த முடியாது, பாகிஸ்தானால் தாக்குதல் நடத்த முடியாது அல்லது தாமதமாகும். அதனால தான் அமெரிக்கா வந்து ரொம்ப தெளிவான ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது. அங்க லாகூர்ல இருக்கக்கூடிய அமெரிக்க பிரஜைகள், குடி குடிமக்கள் யாரா இருந்தா நீங்க உடனே கிளம்பி ஓடி போயிருங்க, அங்கிருந்து வெளியேறிடுங்க, அப்படி இல்லைன்னா எங்கேயாவது பாதுகாப்பான இடங்கள்ல உங்களை தக்க வச்சுக்கோங்க அப்படின்னு. ஏன் இந்த செய்தி கொடுக்கப்படுதுன்னா, லாகூர்ல இருக்கக்கூடிய வான் தடுப்பு பாதுகாப்பு சிஸ்டம் முறியடிக்கப்பட்டதன் மூலமாக அவர்களால் அங்கிருந்து தாக்குதல் நடத்த முடியாது அல்லது தாக்குதலை தடுக்க முடியாது. அப்போ ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னா either they can attack from there or they can defend themselves from there அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப இந்த ரெண்டுமே செய்ய முடியாம அவர்களுடைய வான் தடுப்பு பாதுகாப்பு சிஸ்டத்தை நாம முறியடிச்சிருக்கோம்னு பார்க்கிறோம். அப்ப லாகூர் வந்து ஈஸியான ஒரு அட்டாக் ஆகலாம் அப்படிங்கிற பார்க்கிறோம். இந்த பக்கம் ராஜ்நாத் சிங் பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அவர் வந்து நம்முடைய பாதுகாப்பு உபகரணங்கள் உற்பத்தியாளர்கள்ட்ட வந்து இண்டிஜினஸா சொந்தமா நம்ம தயாரிக்கக்கூடிய அவர்கள்ட்ட கொஞ்ச நேரம் முன்னாடி பேசினாரு. நீங்க இந்த லைவ் ஆரம்பிக்கும் போது பார்த்திருப்பீங்க. அதற்கு முன்னாடி ஈரான் செய்தி தொடர்பாளர், ஈரானுடைய தூதர் அவர்களோட நம்முடைய இந்திய தூதர் வந்து நம்முடைய இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து பேசினாரு ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சருடன். அப்ப அது மூலமா நமக்கு என்ன தெரியுது, நாம வந்து நம்முடைய வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த பக்கம் அமைச்சர் பெருமக்கள்லாம் அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டே இருக்காங்க, எந்த தடையும் இல்லை, எந்த தயக்கமும் இல்லை. மாறாக அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அவர்களால் இயங்க முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கு. அவர்கள் வந்து தடுத்து வச்சிருக்கோம்னு பார்க்கிறோம். அவர்கள் நம்முடைய அப்பாவி உயிர்களை பலி கொண்டிருக்கிறாங்க. நம்மகிட்ட வந்திருக்கக்கூடிய ரொம்ப செய்தி ரொம்ப தெளிவா சொல்லுது, ஒரு இடத்துல கூட நாம அவர்கள் எந்த அளவுக்கு தாக்குதல் நடத்திருக்கிறார்களோ அதற்கு குறைவில்லாத இணையான அவங்க ஒரு பத்து ட்ரோன் அனுப்புனாங்கன்னா நம்மளும் பத்து ட்ரோன் அனுப்புறது. ஆனா அதிர்ஷ்டவசமாக அண்ட் நம்முடைய திறமையின் தயாரிப்பாக அவர்களால் அந்த பத்து ட்ரோன்களை தடுக்க முடியல. ஆனால் நாம வந்து பத்து ட்ரோன்களை வந்து உள்ள அனுப்பி அவர்களை தாக்குதல் நடத்துறோங்கிற பாக்குறோம். நம்முடைய அட்டாரியில வந்து நம்ம வாகா பார்டர் அட்டாரியில வந்து எந்த விதமான ஈவெண்ட்டும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து அவங்க நமக்கு தடை தடை பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்முடைய இடங்கள்ல வந்து அவங்க தாக்குதல் நடத்துற விஷயங்கள்லாம் வந்து நம்ம தடுத்து வச்சிருக்கோம். ஓடிடி பிளாட்ஃபார்ம்கள்ல பாகிஸ்தானுடைய சீரீஸ், சினிமா மாதிரியான எந்த விஷயங்களும் போடக்கூடாதுன்னு இந்திய அரசு தடை விதிச்சிருக்கு. இது ரொம்ப காமெடியான விஷயமா தெரியும் வெளியில இருந்து பாக்குற டக்குன்னு. இப்ப ஓடிடில பாட்டும் படமும் போட்டுருந்தேன் என்னன்னா பாகிஸ்தான் கண்டென்ட் எதுவா இருந்தாலும் போடாத அப்படின்னு சொல்றது மூலமா என்ன நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி நீங்க பார்த்துட்டு இருக்க முடியாது. அவங்களுக்கு தெரியும் பாகிஸ்தான்காரங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு. அவர்கள் வந்து மிஸ்இன்ஃபர்மேஷன், டிஸ்இன்ஃபர்மேஷன், ஹாஃப் இன்ஃபர்மேஷன் இதை வந்து தொடர்ந்து கொடுக்கக்கூடிய பழக்கத்தில் வச்சிருக்கிறாங்க. அதன் மூலமா அவங்க வந்து சினிமால, பாடல்கள்ல, செலக்டிவான சாங்ஸ்ல, அதுல போடக்கூடிய ஸ்கிரால்கள்ல, அதுல வரக்கூடிய அப்டேட்ஸ்ல, இதுல மாதிரியான விஷயங்களை தவறான தகவலை பரப்ப முடியும். நம்ம வந்து வெறுமனே அங்க இருக்கக்கூடிய எக்ஸ் ஹேண்டில்ஸை வந்து நிப்பாட்டுங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸை நிப்பாட்டுங்க அப்படின்னு மட்டுமே இல்லாம அவர்களுடைய இது மாதிரி ஓடிடி தளம் மூலமா அவர்கள் இயங்கக்கூடிய தடுக்கிறோம். நம்ம வந்து அதற்கான காரணம் வெறும் பாகிஸ்தான்ல வரக்கூடிய சினிமாவைய பாட்டு யாரும் கேட்காதீங்க அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்ல, அதை இங்க யாரும் கேட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறது அப்படிங்கிறதையும் தாண்டி அதுல வந்து அதன் மூலமாக எந்த விதமான மிஸ் இன்ஃபர்மேஷன் வரக்கூடாது. எப்படி நமக்கு வந்து இதற்கு முன்னாடி அவங்க வந்து அந்த சமூக வலைதளங்கள் மூலமாக எப்படி சைனா வந்து நம்மகிட்ட ஆக்கிரமிச்சு நம்முடைய ஆடல் பாடல்களுக்கான தளங்கள்லாம் வச்சிருந்து அதெல்லாம் வந்து எப்படி மிஸ்யூஸ் பண்ணி அதன் மூலமா எப்படி டேட்டாலாம் எடுத்துட்டு இருந்தாங்களோ அதை மாதிரி ஓடிடி பிளாட்ஃபார்ம் அவங்க மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறக்காக அந்த தடையை நம்ம வந்து இந்திய அரசு விதிச்சிருக்குங்கிற பாக்குறோம். ரொம்ப சில நிமிடங்களுக்கு உள்ள நம்ம வந்து நம்முடைய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பு வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். கொஞ்ச நேரத்துல அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பு கொடுக்க போறாங்க. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ரொம்ப தெளிவா சொன்னாரு, இந்தியா நிலைமையை மேலும் மோசமாக்க விரும்பவில்லை, நாங்க சுய பாதுகாப்போட இருக்கிறோம், சுய கட்டுப்பாட்டோட இருக்கிறோம். ஆனால் இந்திய ராணுவ தாக்குதல்கள் நடந்தால் எந்த இந்திய நம்முடைய ராணுவத்தின் மீது தாக்குதல் நடந்தால் எந்த சந்தேகமும் வேண்டாம், அதற்கு மிகவும் உறுதியான பதிலடி கொடுக்கப்படும். இதுதான் நம்முடைய ஸ்டாண்ட், ரொம்ப கிளியரா நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ஒரு இடத்துல கூட அவர்கள் என்ன தாக்கல் கொடுக்குறாங்களோ அதுக்கு நியூட்டனின் தேர்ட் லா மாதிரி நமக்கு வந்து இணையான அதற்கு எதிர்வினை வந்து ஆற்றப்படும் நம்முடைய பாயிண்டா சொல்லியிருக்கோம். Bharat Forge team has been called to Delhi for a meeting by the Modi government. Bharat Forge அப்படிங்கிறது இந்தியாவுடைய லீடிங் மேனுஃபேக்சரிங் ஜெயண்ட். அவங்க வந்து அவங்க டெல்லிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. நம்ம வந்து ஏற்கனவே இந்தியாவில் நம்முடைய ராணுவ உற்பத்தி தளவாடங்கள் இண்டிஜிசன் இண்டிஜினியஸாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இறக்குமதிகளுக்கு நிறைய தடை வச்சிருக்கோம். அப்பதான் நம்மளால வந்து இங்க செய்ய முடியும். ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடா இருக்கட்டும், இந்த மாதிரி பாரத் ஃபோர்ஜ் மாதிரியான நிறுவனங்களா இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்களா இருக்கட்டும், பெங்களூர்ல கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்களா இருக்கட்டும், நம்ம எல்லாமே இந்தியாவுடைய ராணுவ உற்பத்தி தளவாடங்கள் நம்முடைய தயாரிப்பு தனியார்ட்ட நம்ம கொடுத்துருக்கோம். இதை மாதிரியான சந்தர்ப்பங்கள்லாம் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுதான் நம்ம வந்து முன் தயாரிப்போடு நம்ம இருக்கிறோம். அதனால நம்முடைய ராணுவ உற்பத்தி தளவாடங்கள் நிறுவனங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு முழுக்க ஆர்டர்கள் கொடுத்து இந்த பக்கம் ரெடியா இருங்க, உங்களுடைய தயாரிப்புகளை அதிகப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்கோம். அப்படி வந்து ஒரு ஆர்டர் கொடுப்பதற்காக பாரத் ஃபோர்ஜ் அப்படிங்கிற நிறுவனத்துடைய தலைமை வந்து டெல்லிக்கு அழைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற பார்க்கிறோம். பாகிஸ்தானுடைய பஞ்சாப்ல வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஆபரேஷன் ப்ரொசீஜர்ஸ் கொடுக்க போறாங்க. ஒரு நிலையான செயல்பாட்டு வழிகாட்டு நெறிமுறை வந்து பஞ்சாப் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சிந்து நம்மகிட்டையும் இருக்குது, அங்கேயும் இருக்குது. பஞ்சாப் நம்மகிட்டையும் இருக்குது, அங்கேயும் இருக்குது. நிறைய நகரங்கள், ஹைதராபாத் மாதிரியான நகரங்கள், நிறைய நகரங்கள் வந்து காமன் டெர்மினாலஜியோட நம்ம ஊர்ல ஒரு ஹைதராபாத் இருக்கும், அங்க பாகிஸ்தான்ல ஒரு ஹைதராபாத் இருக்கும், நிறைய அந்த மாதிரியான இடங்கள் இருக்கும். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. செங்கோட்டை அப்படிங்கிற பேர் வந்து நமக்கு தமிழ்நாட்டிலேயும் உண்டு, இலங்கையிலையும் உண்டு. அந்த மாதிரி வந்து நிறைய பேர்கள் வந்து காமன் டேர்ம் வந்து பாகிஸ்தான்ல இந்தியாவில இருக்கும். அந்த மாதிரி வந்து அங்க இருக்கக்கூடிய பஞ்சாப் மாகாணத்துல பாகிஸ்தான் அரசாங்கம் வந்து ஸ்பெஷல் ஆபரேஷன் ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்க, சிவிலியன்களுக்கு கொடுத்துருக்காங்க. எப்படி சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாம் கால் பண்ண செயல்படுத்தணும் அப்படின்னு. Pak citizens asked to stay indoors, தயவு செய்து வெளியில வராதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவருடைய நல்லதுக்காக நாமளும் கூட சொல்றோம். Citizens asked to keep emergency kits, so அவசர தேவையெல்லாம் என்ன இருக்கோ அதெல்லாம் செஞ்சுக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கன்னா பாகிஸ்தானுடைய பஞ்சாப் மாகாணத்துல இந்த எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. ஸ்டாண்டர்ட் ஆபரேஷன் ப்ரொசீஜர்ஸ் வந்து பஞ்சாப் மக்கள் கடைபிடிக்கணும், பாகிஸ்தான் இருக்கக்கூடிய மக்கள் வெளியில வர வேண்டாம் அப்படிங்கிற உத்தரவை வந்து சொல்லியிருக்காங்க. ராவல்பிண்டி அண்ட் பாகிஸ்தான், ராவல்பிண்டியில வந்து ஒரு கடுமையான பீதி நிலவரத்தை பார்க்கணும். ராவல்பிண்டி மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட பதினாறு பதினெட்டு இடங்கள்ல நம்ம வந்து அங்க அட்டாக் பண்ணியிருக்கிறோம். India temporarily suspends operations from twenty seven airports in western and northern states. நம்முடைய மேற்கு மற்றும் வடக்கு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு விமான நிலையங்கள்ல நம்முடைய ஆபரேஷன்ஸ் வந்து நம்ம நிறுத்தி வச்சிருக்கிறோம். அது வந்து ஜம்மு காஷ்மீர் மட்டுமல்ல, பாகிஸ்தான், அது பஞ்சாப் மட்டுமல்ல, பல இடங்கள்ல முக்கியமான இடங்கள்ல டொமஸ்டிக் ஏர்போர்ட்ஸ்லாம் வந்து இருக்குது. அங்கெல்லாம் வந்து நம்ம நார்மலான விமான போக்குவரத்தை தடுத்து வச்சிருக்கிறோம். அங்கே வந்து இயல்பான விமான போக்குவரத்து வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு விமான நிலையங்கள்ல நம்முடைய ஆபரேஷன்ஸ் வந்து நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. அது வந்து இந்திய அரசு எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவாக இருக்கிறது. அது வந்து சிவில் விமான போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா அங்க என்ன அர்த்தம் அப்படின்னா, அங்க வந்து ராணுவ விமான போக்குவரத்து துவங்கும் அப்படிங்கிற அர்த்தம். ஸோ ராணுவத்துக்கான வசதி வாய்ப்புகளை கொடுக்கறதுக்காக அவங்க உடனடியாக அங்கிருந்து தாக்குதல் நடத்துறதுக்கான ஏற்பாடுகள் அவங்க செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க. விஷுவல்ஸ் போடுங்க. அதே போல அமெரிக்கா வந்து லாகூர் லாகூர்ல இருக்கக்கூடிய அமெரிக்க சிட்டிசன் நம்ம ஏற்கனவே சொன்னது போல அவர்கள் எல்லாம் உடனடியாக லாகூர் விட்டு வெளியேறுங்க அல்லது லாகூர்ல வந்து பாதுகாப்பான இடங்களை நோக்கி போயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து எங்கெங்கெல்லாம் வந்து தாக்குதல் நடத்தினாங்க, அதே மாதிரி பாகிஸ்தான் நம்மளோட தாக்குதல் நம்ம ஏன் வந்து நம்ம முதல்ல நான் வந்து அந்த நிகழ்ச்சி துவக்கத்தில் என்னுடைய ஓப்பனிங் கமெண்ட் நான் சொல்லியிருந்தேன், நம்ம we are in the war அப்படின்னு சொல்லி நாம் வந்து போரில் இருக்கிறோம் அப்படின்னு. ஏன் போரில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, பாகிஸ்தான் வந்து இந்திய நிலைகள் மீது தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிருக்கு. அவந்திபுரா, இந்தியாவில் இருக்கக்கூடிய அவந்திபுரா, ஸ்ரீநகர், ஜம்மு. ஜம்முல வந்து நார்மலா வந்து ஒரு பெரிய தாக்குதல்கள் நடக்காது. அவங்க வந்து முழுக்க முழுக்க அந்த பக்கம் தான் வந்து ஸ்ரீநகர் பக்கம் தான், காஷ்மீர் பக்கம் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா அதை தாண்டி நமக்கு வந்து இந்த பக்கம் ஜம்மு பக்கம்லாம் தாக்குதல் நடத்திருக்காங்க அப்படிங்கிற நம்ம பார்க்கிறோம். அந்த பக்கம் வந்து தாக்குதல் நடத்திருக்கிறதுனால நம்ம வந்து கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு இடங்கள் மேல அவந்திபுரா, ஸ்ரீநகர், ஜம்மு, பத்தான்கோட், அமிர்த்சர், பஞ்சாப் மாநிலத்தில் இந்த பக்கம் வந்து பார்க்கிறோம், அமிர்த்சர் அண்டு கபூர்தலா, அதெல்லாம் வந்து இமாச்சல் இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து பெரிய அளவில் தாக்குதல்கள் நடத்தாமல் இருந்த இடங்கள், அங்க வந்து ஆபத்துகள் இல்லாமல் இருந்த இடங்கள், அங்கெல்லாம் வந்து பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல் நடத்திருக்குங்கிற பார்க்கிறோம். கபூர்தலால, ஜலந்தர்ல, லூதியானால, இந்த மாதிரி பஞ்சாப் ஹரியானா பக்கங்கள்ல, அப்புறம் ஆதம்பூர்ல, பத்தின்டால, சண்டிகர்ல, நல் அப்படி இல்லை, அப்புறம் பலோதி அப்படிங்கிற இடத்துல, உத்தரலாஜ்ல, பூஜ்ல, குஜராத் பகுதி வரைக்கும் இந்த மாதிரி பல இடங்கள்ல வந்து பாகிஸ்தான் தன்னுடைய தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த இடங்கள்ல பூரா நம்ம வந்து அந்த தாக்குதல்களை முறியடித்திருக்கோம். பொதுமக்களுக்கு பெரிய அளவில் இழப்பு ஏற்படாமல். ஆனாலும் கூட நம்ம கிட்டத்தட்ட பத்தொன்பது உயிர்கள், இந்திய உயிர்கள் வந்து இன்னும் லாஸ்ட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்ல உயிரிழந்திருக்கிறாங்க அப்படிங்கிற பாக்குறோம். ஸோ அந்த தாக்குதலுக்குமே கூட வந்து நம்ம வந்து முறியடிச்சு கொண்டே வந்துட்டு இருக்கிறோம். நம்ம பொதுமக்களுக்கான ஒரு பாதிப்புங்கிற ஓடிக்கிட்டு இருக்குது, நம்ம வந்து மறுக்கிறதுக்கு இல்லை. நம்ம வந்து இந்தியாவோட அப்பா உயிர்கள் பலியாகிட்டு இருக்குங்கிறதை நம்ம மறுத்துற முடியாது. அதனால அதற்கு இணையான அண்ட் கடுமையான தாக்குதலை நம்ம வந்து கொடுத்துருக்கோங்கிறதுல எந்த குழப்பமும் இல்லை. இன்னும் சில நிமிடங்கள்ல வந்து பாகிஸ்தான் நம்முடைய இந்தியாவுடைய ஃபாரின் செக்ரட்டரி விக்ரம் மிஸ்ரி வந்து நம்முடைய ராணுவ வீராங்கனைகளோடு சேர்ந்து அந்த பதில் விளக்க அறிக்கையை நம்ம கொடுக்க இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் என்ன மாதிரியான தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற பத்தின விரிவான விளக்கத்தை வந்து சில நிமிடங்கள்ல கொடுக்க இருக்கிறாங்க. அதுக்கு முழுமையான தயார் நிலையில வந்து நாம இருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கிறோம். நம்முடைய இந்தியா எந்த மாதிரியான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற பத்தின ஒரு தெளிவான பார்வையை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து பாகிஸ்தானுடைய ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருந்த பயங்கரவாத முகாம் மீது நமது ராணுவம் தாக்குதல் நடத்தியது பெருமைக்குரியது அப்படின்னு நம்முடைய பாகிஸ்தான் நம்முடைய ராணுவ அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் சொல்லியிருக்காரு. அது வந்து we are feeling proud about அப்படின்னு சொல்லியிருக்காரு. ராணுவ வீரர்களுக்கான பாராட்டுகள் தெரிவிச்சிருக்கிறாரு.
ராணுவத்திடத்தை வந்து தரமான ஆயுதங்களும் நவீன தொழில்நுட்பம் இருப்பதால் தான் இந்த துல்லிய தாக்குதல் நடத்த முடிந்தது அப்படின்னு பெருமை தெரிவிச்சிருக்கார். நம்ம ராணுவ உற்பத்தியாளர்கள், ஆயுத உற்பத்தியாளர்கள் வந்து நம்ம பார்த்தோம். அவங்கள்ட்ட வந்து நம்முடைய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து பேசினாரு. அவங்கள்ட்ட பேசும்போது இந்த விளக்கத்தை வந்து கொடுத்திருக்கிறார். ரொம்ப முக்கியமா நீங்க வந்து நீங்க எல்லாம் இருக்கிறதுனால தான் நம்மளால வந்து ஒரு தெளிவான துல்லியமான தாக்குதல் நடத்த முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு, எங்களுடைய பொறுமையை சோதிக்காதீர்கள், சோதியா சோதிச்சா இந்தியாவை சீண்டால் தக்க பதிலடி உறுதி அப்படிங்கிறது நம்முடைய பாதுகாப்பு அமைச்சர் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை. இது ரொம்ப தெளிவா அந்த தகவலை வந்து சொல்லியிருக்காங்கிற பார்க்கிறோம். அதன் மூலமாக நாம வந்து ஒரு தெளிவான எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறோம். அது வந்து பாகிஸ்தானுக்கு அந்த எச்சரிக்கை நிற்க போறது இல்லை, அது வந்து தொடர்கிறது. We are in the war. நாம வந்து போர்ல இருக்கிறோம். இருக்கும்போது நம்ம போர்ல இருக்கிறோம். சோ போர் வருமா, போர் வராதா, போர் வந்து வரப்போகுதா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு தெளிவான பதில், போர் ஆரம்பித்து விட்டது, அதுதான் பதில். போர் நடந்து கொண்டிருக்கிறது, அதுதான் பதில். அவர்களே நம்முடைய இடங்களை கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு இடங்கள்ல நம்ம வந்து இதுவரைக்கும் ராணுவ தாக்குதலுக்கு உள்ளாகாத இடங்கள்ல பத்து பதினஞ்சு இடங்கள்ல வந்து அவங்க தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அங்க வந்து நம்முடைய உயிரிழப்புகளும் நம்முடைய தரப்புல வந்து இருக்குது. அதற்கு பதிலடியாக நாமும் தொடர்ந்து அங்க வந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறோம். அதை வந்து பாகிஸ்தான் ராணுவமே ஒப்புக்கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் தயாரிப்பு ட்ரோன்கள் மூலமாக இந்தியா எங்களை தாக்கியதுன்னு ஒத்துட்டு இருக்கிறாங்க. லாகூர்ல இருக்கக்கூடிய அவங்களுடைய விமான தடுப்பு மையம் வந்து சேதப்படுத்தப்பட்டிருக்கு, முறியடிக்கப்பட்டிருக்கு, முடக்கப்பட்டிருக்குங்கிறத அவங்களே ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. So we are in the war. நம்ம வந்து கண்டினியூஸா நம்முடைய தாக்குதல் தொடர்ந்து கொண்டு தொடர்ந்து கொண்டிருக்கிறோங்கிற பார்க்கிறோம். அதனால போர் தொடங்கிருச்சா, நடக்குதா, நடக்குமா அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் பதில் இல்லை. போர் தொடங்கிருச்சு அப்படிங்கிறது தான் அதற்கான பதிலா இருக்க முடியும். வருண்.